என்னை அரசாட்சி செய்கின்ற என் தமிழ் அன்னையின் பொற்பாதங்களை தொட்டு வணங்கி, தமிழ்நாடு வைகுண்டசாமி தர்ம பிரச்சாரண சபையினுடைய இந்த கல்வி திருவிழாவை நாம் கொண்டாடுகிறோம். ஏன் இந்த கல்வி திருவிழாவை கொண்டாடுகிறோம் என்றால், அன்புக்குரியவர்களே, ஒரு மாமனிதன் இந்த மண்ணிலே பிறந்து அவன் இந்த நாட்டிற்காக தன்னுடைய சேவையை அர்ப்பணித்து, தன் வாழ்நாளை இந்த நாட்டிற்காக அர்ப்பணித்து இன்றைக்கு நம்மை விட்டு கடந்து சென்றாலும் அவன் விதைத்த விதை இன்று பெருமரமாக இந்த சமூகத்திலே இன்றைக்கு அது கோலூச்சி இருக்கிறது. அது எப்படி கோலூச்சி இருக்கிறது என்று சொன்னால், அது கல்வி வாயிலாக ஒரு சமூகத்திலே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி இன்றைக்கு நம்மளையெல்லாம் வாழ வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நாம் அப்பச்சி என்று அழைக்கக்கூடிய பெருந்தலைவர் காமராஜ் அவர்களுடைய 123வது பிறந்த தின விழாவை முன்னிட்டு தான் நாம் இந்த கல்வி திருவிழாவை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த கல்வி திருவிழாவிலே இன்றைக்கு அநேக சின்னம் சிறுசுகள் எல்லாம் இங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய உழைப்பின் அந்த பிரதிபலனை இன்றைக்கு இங்கே அவார்டு மூலமாக பெற்றுக் கொள்கிறார்கள். சிலருக்கு ஊக்கப்படுத்தும் விதமாக அந்த கல்வி உபகரணங்களை நாங்கள் வழங்க இருக்கிறோம். நான் உங்களையெல்லாம் கேட்டு கெஞ்சி கேட்டுக்கொள்வதே, இந்த சமூகத்திலே ஆண்டாண்டு காலமாக இந்த உலகம் தோன்றிய காலம் முதல் மிகப்பெரிய சமூகமாக இருந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய லெமூரிய கண்டத்தை ஆண்ட ஒரு சமூகம் கல்வி அறிவிலும் அனைத்து கலைகளிலும் சிறந்து விளங்கிய ஒரு சமூகம். பிற்காலத்திலே ஆரிய சூழ்ச்சியினுடைய காரணமாக இந்த மண்ணிலே தன்னுடைய வாழ்வை இழந்து, தன்னுடைய மண்ணை இழந்து, தன்னுடைய சொத்தை இழந்து, தன்னுடைய உரிமையை இழந்து அடிமைப்படுத்தப்பட்ட காலகட்டத்தில், அடிமைத்தனத்தின் வேர்களையும் நுகங்களையும் சுமந்த காலகட்டங்களிலே தன்னுடைய மேலாடை அணிவதற்கு கூட தன்னுடைய அனுமதி மறுக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்ட காலகட்டத்திலே இவற்றுக்கெல்லாம் முடிவு கட்டி ஒருவன் நம்மை மீட்டெடுக்க மாட்டானா என்று நம்முடைய தாய்மார்களுடைய ஏக்க பெருமூச்சுகளை எல்லாம் கேட்ட வண்ணம் இறைவன் நமக்கு ஒரு வரத்தை தந்தார். அந்த வரம்தான் முத்துக்குட்டி சுவாமி என்கிற ஐயா வைகுண்டர் அவர்கள் இந்த சமூகத்திலே அவதரித்து ஒரு மிகப்பெரிய புரட்சியாளராக அன்றைக்கு இருந்த ஆதிக்க அரசுகளை எல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடியவராக இருந்த மாபெரும் ஐயா வைகுண்டர் சாமி அவர்களுடைய பெயரிலே தான் இந்த இயக்கத்தை நாம் துவக்கி இயக்கிக் கொண்டிருக்கிறோம். இந்த இயக்கத்தை அவருடைய பெயரிலே துவக்கி நாம் இயக்குவதற்கு மிகப்பெரிய காரணம், இன்றைக்கு நம்முடைய சமூகம் மத ரீதியாக பிளவுபட்டு கிடக்கிறது. ஒருவரை ஒருவர் இந்த சமூகத்தில் இருந்து கொண்டுதான் அழிக்க துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்துவாக இருக்கக்கூடிய நாடார் சொந்தங்களையும் கிறிஸ்தவனாக இருக்கக்கூடிய நாடார் சொந்தங்களையும் அனைவரையும் ஒன்றிணைத்து எப்படி ஐயா வைகுண்டர் அவர்கள் நம்மை வழிநடத்தினாரோ, நமக்கு அந்த விடுதலை வாங்கி தந்த குருமரி தந்தை மார்ஷல் நேசமணி அவர்கள் நம்மை வழிநடத்தினாரோ, அதே போன்று ஒரே குடையின் கீழ் வழி நடத்துவதை நோக்கமாக கொண்டுதான் இன்றைக்கு வைகுண்டசாமி தர்ம பிரச்சாரண சபை தமிழ்நாடானது இயங்கிக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய மிகப்பெரிய நோக்கம் என்னவென்றால், இன்னைக்கு இங்கே நிறைய படிக்கிற இளைஞர்கள் வந்திருக்கிறீர்கள். அதிலே +2 அதிக மதிப்பெண் பெற்ற பிள்ளைகளும் இங்கே இருக்கிறீர்கள். உங்களிலிருந்து குறைந்தபட்சம் ஒரு 3 பேரையாவது நாங்கள் ஒரு IAS ஆபீசராக இந்த நாட்டை ஆளுகிற அட்மினிஸ்ட்ரேட்டிவாக உருவாக்குவதற்கு விரும்புகிறோம். அதற்கு உங்களுக்கு அத்துணை துணைகளையும், உங்களுக்கு பொருளாதார ரீதியாக உங்களுக்கு வலுவான ஒரு கட்டமைப்பையும், உங்களுக்கு கோச்சிங் தருகிற பொறுப்பையும், உங்களுடைய பிள்ளைகளை உருவாக்குற என்றால் இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை பேரும் பொருளாதார ரீதியாக அவ்வளவாக வலுப்பெற்றவர்கள் இல்லை. ஆனால் பிரின்ஸ் எம்எல்ஏ அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களையும் நாங்கள் மேடைக்கு அழைக்கிறோம். அவர்களையும் வருக வருக என நாங்கள் வரவேற்றுக் கொள்கிறோம். அவர்களை கௌரவிக்கும் விதமாக நம்முடைய நிர்வாகிகள் பொன்னாடை போர்த்தி வரவேற்பார்கள். அப்படியாக அந்த பிள்ளைகளுக்கு தேவையான கோச்சிங் சென்டருக்கு விட்டு படிப்பிப்பதற்கும் வைகுண்டசாமி தர்ம பிரச்சாரண சபை தயாராக இருக்கிறது. எனவே அன்பு பெற்றோர்கள் உங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை நீங்கள் சந்திக்க வேண்டும். சென்னையிலே நமக்கு கோச்சிங் சென்டர் இருக்குது, மதுரையிலே இருக்கிறது, குமரி மாவட்டத்திலும் கூட நாடார் சங்கங்கள் நடத்துகின்ற கோச்சிங் சென்டர் இருக்கிறது. அதிலே உங்களுக்கு தேவையான ஏற்பாடுகளை நாங்கள் செய்து தருவோம். நீங்கள் எங்களுக்கு தர வேண்டியது இந்த குரூப் தேர்வுகளிலே UPSC நடத்துகிற குரூப் 1 தேர்விலே IAS ஆபீசராக நீங்கள் IPS ஆபீசர்களாக உருவாகி வர வேண்டும் என்று நாங்கள் மிகவும் ஆவல் படுகிறோம். ஏனென்றால் துன்ப பூட்டுகளின் திறவுகோலாம் அரசியல் அதிகாரத்தையும் அரசு அதிகாரத்தை இந்த சமூகம் கையிலே வைத்திருந்தால் மட்டும்தான் இந்த சமூகத்தினுடைய தலைமுறைகள் இந்த மண்ணிலே வாழும்.
இன்றைக்கு நம்மை எல்லாம் பிரித்து தன்னுடைய ஓட்டு வங்கியின் மூலம் மதத்தினுடைய பெயரை சொல்லி ஒரு ஆட்சி அதிகாரத்தை இந்த மண்ணிலே நிறுவலாம் என்று சொல்லி கங்கணம் கட்டி கொண்டு வருகிறவர்களை நீங்கள் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த மண்ணை ஆண்டவர்களை, அரசர்களாக வீற்றிருந்தவர்களை, பேரரசர்களாக இருந்த சமூகத்தை இதே போன்ற ஒரு சூழ்ச்சியின் வாயிலாக 1222 அடிமைப்படுத்தி அந்த சமூகத்தினுடைய சொத்துக்களையும் அந்த சமூகத்தினுடைய உரிமைகளையும் அந்த சமூகத்தினுடைய கல்வியையும் எல்லாம் பறித்தெடுத்து விட்டு கடைசியிலே அவருடைய சொத்துக்களை கூட பறித்து அவர்களை இந்த மண்ணிலே அடிமையாக்கினார்கள். 600-700 ஆண்டு காலம் அந்த அடிமைத்தனத்தினுடைய நுகத்தை சுமந்தவர்கள் நாம். நம்முடைய முன்னோர்களை பார்த்தால் தெரியும், மேலாடைக்கு மேலே நம்முடைய தாய்மார்கள் உடை அணிய மாட்டார்கள். அதுபோன்றுதான் முட்டுக்கு தாத்து நம்முடைய தந்தையார் துணி அணிய மாட்டார்கள். ஏனென்று கேட்டால் அன்றைக்கு இருந்த ஆதிக்க சாதியினுடைய சட்டங்கள் அவற்றை தடுத்து நம்மை வாழ விடாமல் தடுத்தன. எவ்வளவு அடக்குமுறைகள் தெரியுமா? எவ்வளவு பசி கொடுமைகள் தெரியுமா? அன்றைக்கு நம்மையெல்லாம் காப்பாற்றிய கற்பக விருட்சமாக இருக்க பனைமரம் இல்லை என்று சொன்னால் இந்த மண்ணிலே இந்த சமூகத்திலே நாம் அழிந்திருப்போம். அப்படிப்பட்ட கொடுமைகளை தந்து மிகப்பெரிய போராட்டத்தின் வாயிலாக ஐயா வைகுண்டசாமி அவர்கள் தொடங்கி வைத்த அந்த போராட்டம் 1800 காலங்களிலே 845 காலகட்டங்களிலே அவர் பிறந்ததற்கு பிற்பாடு அந்த எடுத்த போராட்டம் 1956 நவம்பர் திங்கள் 1ஆம் நாள் நம்முடைய நெஞ்சங்கெல்லாம் வீட்டிருக்கக்கூடிய குமரி தந்தை மார்ஷல் நேசமணி அவர்களாலே முடித்து வைக்கப்பட்டு நாம் சுதந்திர காற்றை சுவாசித்தோம். இந்திய தேசத்திலே 2 சுதந்திர போராட்டங்களை நாம் சந்தித்திருக்கிறோம். ஒன்று இந்திய விடுதலை போராட்டம், ஆங்கிலேயர்களை எதிர்த்து நடைபெற்ற போராட்டம். இரண்டாவது சொந்த குடிகளுக்கு இந்த மண்ணிலே இடமில்லாமல் இந்த நமக்கு உரிமைக்கான ஒரு போராட்டத்தை போராடி இருக்கிறோம். இதற்காக நாம் கொடுத்த விலை கொஞ்சம் நஞ்சமல்ல, நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். துப்பாக்கி குன்றுக்கு அநேகருடைய உயிரை பலி கொடுத்து நம்முடைய ஊரம்பிலே இருக்கக்கூடிய பின்னமூட்டு கடையிலே கூட துப்பாக்கி சூடு நடைபெற்றது. மார்த்தாண்டத்திலே துப்பாக்கி சூடு நடைபெற்றது. புதுக்கடையிலே துப்பாக்கி சூடு நடைபெற்றது. பல்வேறு இடங்களிலே நம்முடைய உயிரை பறி கொடுத்து இரத்தத்தை சிந்தி இந்த வாங்கிய விடுதலை ஒருபோதும் இனி அந்நியனுடைய கையிலே அடிமைத்தனத்துக்கு ஆளாக கூடாது என்ற நோக்கோடுதான் இன்றைக்கு நம்முடைய சமூகங்களை எல்லாம் அந்த துன்ப பூட்டுகளின் திறவுகோலாக இருக்கக்கூடிய அந்த கல்வி வாயிலாக அந்த சமூகத்தை முன்னெடுப்பதற்கான ஒரு மிகப்பெரிய முயற்சியை வைகுண்டசாமி தர்ம பிரச்சாரண சபை செய்து கொண்டிருக்கிறது. அதே போன்று உங்களுடைய பிள்ளைகளுக்கு அந்த தரக்கூடிய அந்த கோச்சிங்கை பற்றி சொன்னேன். அதே போன்றுதான் உங்களுக்கு ஏதேனும் ரத்தம் தேவைப்பட்டால் எங்களுடைய இயக்கத்தோடு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டும். உங்களுடைய பிள்ளைகள் யாராவது வீட்டிலே சுகமில்லாமல் இருந்தால் எங்களோடு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டும்.
யார் ஒரு பிள்ளை கூட பைசா இல்லாமல் கல்வி கற்காமல் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட ஏதேனும் பிள்ளைகள் இருந்தால் அவர்களையும் நீங்கள் எங்களுடைய அந்த கிளைக்கழகங்களோடு தொடர்பு கொண்டு எங்களுக்கு தெரியப்படுத்தி அத்துணை பிள்ளைகளையும் முடிந்தவரை நாம் கல்வி என்கிற ஆயுதத்தை கொடுக்க வேண்டும். உங்களிடமும் நான் கேட்டுக்கொள்வது, நீங்களும் மிகப்பெரிய வறுமையில இருப்பீர்கள், மிகப்பெரிய பண பிரச்சனைகள் இருக்கிறது, சமூகத்திலே நோய் துன்பம் ஆடி நிறைய குடும்பங்கள் இன்றைக்கு சிதைந்து கொண்டிருக்கின்றன. வருவாயிட்டுகிற கணவன் திடீர் இழப்பால் இன்றைக்கு நிறைய குடும்பங்கள் அல்லலாடி கொண்டிருக்கின்றன. அந்த பிள்ளைகள் ஏதேனும் இருந்தால் அதையெல்லாம் நீங்கள் அடையாளம் கண்டு உங்களுடைய கிளைக்கழகத்தில் இருக்கக்கூடிய, உங்களுடைய பஞ்சாயத்துகளில் இருக்கக்கூடிய வைகுண்டசாமி தர்ம பிரச்சாரண சபையினுடைய நிர்வாகிகளோடு நீங்கள் சொல்லி அந்த பிள்ளைகளை எல்லாம் நம்மால் முடிந்த அளவிற்கு கைதூக்கி விடுவதற்கு மிகப்பெரிய ஒரு முயற்சியை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். எனவே அன்புக்குரிய சமூகங்களே, நீங்கள் அடிமை மதம் என்கிற அந்த பகட்டுக்கு அடிமையாகாமல் அப்படி நம்ம பிரிஞ்சோம்னா மீண்டும் இந்த நாட்டிலே நாம் அடிமைப்படுத்தப்படுவோம். 1220ஆம் ஆண்டு காலகட்டங்களுக்கு முன்னால் நாலு கட்டும் மனையோடு இருந்த ஒரு மிகப்பெரிய சமூகம், களரிக்கும் வைத்தியத்திற்கும் சிலம்பத்திற்கும் கல்விக்கும் பெயர் பெற்ற ஒரு சமூகம், பிற்காலத்திலே சான்றோன் எனப்படுகிற சமூகம் பிற்காலத்திலே சாணான் என உருமாற்றப்பட்டதனுடைய சதியை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், வேகம் எடுத்து வருகிறார்கள், ஊர் ஊராக வருகிறார்கள், கிராம கிராமமாக வந்து சொல்லுகிறார்கள், அப்படிப்பட்டவர்கள் இப்படிப்பட்டவர்கள். அவர்களை நீங்கள் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். அவர்களுடைய சதி வலைக்குள்ளே நீங்கள் சிக்கி திணறினீர்கள் என்றால் பிற்காலத்தில் ஒரு 5, 10, 25 வருடங்களுக்கு முன்னால் இதே போன்று நம்முடைய சொத்தை இழக்க முடியும், நம்முடைய கல்வி இழக்க முடியும், நம்முடைய பொருளாதாரத்தை நாம் இழந்து விடுவோம். எனவே விழிப்புணர்வோடு நாடார் சமூகமே, உனக்கு மதமும் கிடையாது, உனக்கு எந்த பிரிவும் கிடையாது. நாடார் சொந்தங்கள் அத்தனை பேரும் நாடார்களே. நம்மை எல்லாம் வழிநடத்தின நம்முடைய குருகுல இருக்கக்கூடிய ஐயா வைகுண்டர் சாமி அவர்களுடைய அந்த கரம் பற்றி நாம் முன்னெடுக்கப்பட வேண்டும். எனவே அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு இங்கே இருக்கக்கூடிய சமூகத்திலே இயேசுவை கடவுளாக ஏற்றுக்கொண்டவர்கள் இருக்கிறார்கள், இந்து கடவுள்களை கடவுளாக ஏற்றுக்கொண்டிருக்கிறவர்கள். அதெல்லாம் உங்களுடைய நம்பிக்கை, அதுக்குள்ளே நாங்கள் ஒருபோதும் வரமாட்டோம். நீங்கள் ஆண்டவனை தொழுது கொள்ளலாம், இயேசுவை தொழுது கொள்ளலாம், நீங்கள் ராமரை தொழுது கொள்ளலாம், யாரையும் தொழுது கொள்ளலாம், அது எங்களுக்கு ஒரு விஷயம் அல்ல. ஆனால் அதனுடைய பெயரை சொல்லி சகோதர யுத்தம் மட்டும் நீங்கள் செய்யக்கூடாது என்று உங்களை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் இந்த தேசத்திலே அழிக்கப்பட வேண்டிய சமூகம் என்று நாக்பூரில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் அடையாளப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய இனங்கள் ரெண்டே ரெண்டு. ஒன்று நாடார், இன்றைக்கு செட்டியார்களுடைய அந்த பிசினஸ் எல்லாம் கெடுத்து விட்டார்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே அவர்களால் தொட்டு கூட பார்க்க முடியாத ஒரு சமூகமாக இருக்கக்கூடியது நாடார் சமூகம். எனவே இந்த சூழ்ச்சி வலைக்குள்ளே, மாத வலைக்குள்ளே சென்று விடாமல் கோழி தன் குஞ்சுகளை காப்பதை போன்று உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் காத்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு கல்வியறிவு கொடுக்க வேண்டும். உங்களுடைய பிள்ளைகளை அநேக போட்டித் தேர்வுகளிலே பங்கெடுக்க செய்ய வேண்டும். இப்ப இன்றைக்கு அரசு பள்ளிகளில் கூட நிறைய போட்டித் தேர்வுகள் நடத்துகிறார்கள். NMS போடுகிறார்கள், ஸ்லாஷ் போடுகிறார்கள், கேட் தேர்வுக்கு பயிற்சி கொடுக்கிறார்கள், JETக்கு கொடுக்கிறாங்க, நீட்டுக்கு கொடுக்கிறாங்க. இதெல்லாம் அரசு பள்ளிகளில் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிலெல்லாம் உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் இணைத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் இந்த நாடார் அமைப்புகள் நடத்துகின்ற நாடார் சங்கம் உறவு முறைகள் நடத்துகின்ற கோச்சிங் சென்டர்கள் நிறைய இருக்கின்றன. அவற்றிலும் உங்களுடைய பிள்ளைகளை சேர்த்து பயன்பெறும்படி கேட்டு, வாழ்க நாடார் புகழ், வளர்க நாடார்கள், வாழ்க வாழ்க காமராஜ் புகழ், வாழ்க வாழ்க குமரி தந்தை மார்ஷல் நேசமணி புகழ் என்றும் நம்மை நடத்துகிற நம்முடைய குருகுலவாக இருக்கக்கூடிய குரு சுக்கராச்சாரியர் இருக்கக்கூடிய ஐயா வைகுண்டர் அவர்களுடைய புகழ் ஓங்குக என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.